ஹலோ கைஸ் வணக்கம் வெல்கம் டு டேட்டிங் எக்ஸாம் தமிழ் சேனல் முயன்றால் முடியாதல முயலாவிட்டால் உணக்கின்ற எதுமே கைஸ் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தா ஆல்ரெடி டைட்டில் தம்ப்னர் இதில் பார்த்த மாதிரி அதாவது பிஎஸ்சி மேக்ஸ் படித்தவங்களுக்கு வந்து பார்த்தா பேங்க் எக்ஸாம் ஈஸியாக இருக்குமா அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தா பிஎஸ்சி மேக்ஸ் எடுத்தா பேங்க்கில் ஏதாவது வந்து பார்த்தா அந்த பேங்க் ஜாப் இருக்குல்ல கவர்மெண்ட் பேங்க் ஜாப் அதில் வந்து பார்த்தா ஏதாவது ப்ரிஃபரன்ஸ் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அந்த மாதிரி மென்ஷன் பண்ணி கூட வந்து கேட்குறாங்க இல்லை பிஎஸ்சி மேக்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் என்ன மாதிரி ஹையர் ஸ்டடிஸ் சூஸ் பண்ணோம் அப்படின்னா எம்பிஏ எம்சிஏ இல்லை வேற ஏதாவது எம்எஸ்சியோ சூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா பேங்க் ஜாப் முக்கியமாக கவர்மெண்ட் பேங்க் ஜாப்ல ஏதாவது ப்ரிஃபரன்ஸ் இல்லை போஸ்டிங் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா ஸோ இந்த மாதிரி பிஎஸ்சி மேக்ஸ் அது மட்டும் இல்லாமல் பேங்க் எக்ஸாம் ரெலவெண்ட்டாக நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க சப்போஸ் நீங்கள் வந்து பிஎஸ்சி மேக்ஸ் எடுக்கலாம் அந்த மாதிரி யோசிச்சிருக்கீங்க அப்படின்னா இல்லை ஆல்ரெடி பிஎஸ்சி மேக்ஸ் எடுத்து படிச்சுட்டு இருக்கீங்க உங்களுக்கு என்ன மாதிரி கவர்மெண்ட் பேங்க் ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரினா ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு வீட்டில் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன் இது வந்து பார்த்தோம்னா இனிமேல் பிஎஸ்சி பிஎஸ்சி மேக்ஸ் எடுத்துகிட்டு கவர்மெண்ட் பேங்க் ஜாப் ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி யோசிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இல்லை ஆல்ரெடி இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் பேங்க் ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது என்னென்ன ஸ்டெப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் இல்லை நீங்கள் பிஎஸ்சி மேக்ஸில் படிக்கிற டாப்பிக்கும் உங்களுக்கு கவர்மெண்ட் பேங்க் ஜாப்போட அந்த சிலபஸ்க்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா இந்த மாதிரினா நிறைய டீட்டெயிலாக இன்றைக்கி வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன் கண்டிப்பாக வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபர்ஸ்ட் கொஸ்டினே வந்து பார்த்தோம்னா பிஎஸ்சி மேக்ஸ் எடுத்தவங்களுக்கு கவர்மெண்ட் பேங்க் ஜாப்ல ஏதாவது ப்ரிஃபரன்ஸ் இருக்கா இல்லை ஏதாவது தனிப்பட்ட போஸ்டிங் இருக்கா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா மோஸ்ட்லி அந்த மாதிரியான போஸ்டிங்லாம் இருக்காது உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நார்மலாக வந்து பார்த்தோம்னா ஒரு டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணக்கூடிய கவர்மெண்ட் பேங்க் ஜாப் எல்லாத்துக்குமே நீங்கள் ட்ரை பண்ணலாம் கவர்மெண்ட் பேங்க் ஜாப் பொறுத்தவரைக்கும் பார்த்தா ஒரு செவன்டி எயிட்டி பெர்சென்டேஜுக்கு மேல எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னாவே என்ன டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா நீங்க பிஎஸ்சி மேக்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அது மட்டும் நீங்க பிளஸ் டூ பேஸ்லயோ டென்த் பேஸ்லயோ எந்த ஒரு கவர்மெண்ட் பேங்க் ஜாப்மே ட்ரை பண்ண முடியாது அட்லீஸ்ட் வந்து ஒரு டிகிரியாவது முடிச்சிருக்கணும் அப்பதான் வந்து ஒரு பேங்க்ல கிளரிக்கல் போஸ்டிங் கூட வந்து உன்னால ட்ரை பண்ண முடியும் சோ பிஎஸ்சி மேக்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு நீ வந்து கிளரிக்கல் போஸ்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் பிஓ போஸ்டிங்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்க கிளரிக்கல் அப்படின்னா ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு ஆவரேஜா சாலரி ஒரு டுவெண்ட்டி இந்த ரேஞ்சில் கிடைக்கும் உங்களுக்கு இதுவே பிஓ அப்படின்னா ஒரு ஆஃபீஸர் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து போவாங்க போடுவாங்க உங்களுக்கு சோ உங்க ஸ்கில் பேஸ்ல வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு எக்ஸாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் நீங்க ஒரு ஆவரேஜா தான் படிக்கிற ஸ்டூடெண்ட் என்னால அவ்வளவுதான் கிளியர் பண்ண முடியும் முடியும் அந்த மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னா கிளரிக்கல் ட்ரை பண்ணி பாருங்க இல்ல எஃபோர்ட் போட்டு கூட என்னால கொஞ்சம் ஆபீசர் இந்த மாதிரி ட்ரை பண்ண முடியும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா நீங்க பிஓ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் சோ உங்களுக்கு வந்து பார்த்தா கிளரிக்கல் பிஓ ரெண்டு போஸ்டிங்குமே ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ரெண்டுமே ஒரே டைம்ல கூட ட்ரை பண்ணலாம் ஏன்னா மேக்ஸிமம் சிலபஸ் ரெண்டுக்குமே காமனா தான் இருக்கும் கிளரிக்கல் எக்ஸாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் பிஓ எக்ஸாம் கொஞ்சம் டஃபா இருக்கும் உங்களுக்கு கிளரிக்கல் இன்டர்வியூ இருக்காது பிஓல இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி நீங்க என்னென்ன பேங்க் ஜாப் ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன்று ஐபிபிஎஸ் இதை பத்தி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தெரிஞ்சிருக்கும் இது வந்து பார்த்தா ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் உங்களுக்கு இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா கனரா பேங்க் ஐயோபி இந்தியன் பேங்க் இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து இருந்து இருபது பேங்க் அவங்களோட வேகன்சியை இந்த மாதிரி சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் மூலியமாக ஃபில் பண்ணிக்கிறாங்க ஸோ இது மட்டும் இல்லாமல் ஐபிபிஎஸ்லேருந்து இருந்து ஆர்ஆர்பி அப்படிங்கிற எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க இதுவும் சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் தான் ரூரல் ஏரியாவில் இருக்கும்ல இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாடு கிராம பேங்க் கர்நாடக கிராம பேங்க் இந்த மாதிரியான பேங்க்கான எக்ஸாம் வந்து தனியாக சென்ட்ரலைஸ்டா வந்து கண்டக்ட் பண்றாங்க உங்களுக்கு ஸோ இது மட்டும் இல்லாம எஸ்பிஐல இருந்து பார்த்தோம்னா உங்களுக்கு தனியா வந்து பார்த்தோம்னா எக்ஸாம்ஸ் அதாவது கிளெரிக்கல வந்து பார்த்தா ஜூனியர் அசோசியேட் அப்படின்னு சொல்லுவாங்க பிஓ டேரெக்டா பிஓ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ஸோ இந்த மாதிரியான எக்ஸாம்க்கு கண்டிப்பா வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் எஸ்பிஐ பிரான்ச் இந்தியா ஃபுல்லா இருக்கு அப்ராட் கண்டிஷன் கூட இருக்கு உங்களுக்கு ஸோ மோஸ்ட்லி பிகினஸா இருக்க நிறைய ஸ்டூடண்ட்ஸ் ட்ரை பண்றது அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து வேக்கன்சி நிறைய அனௌன்ஸ் பண்றது அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மூணு பேங்க் எக்ஸாம் தான் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும் சொல்லப்போனா ஒவ்வொரு வருஷமே அதிகப்படியான வேக்கன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு அப்புனா ஒரு டிகிரி கம்ப்ளீட் பிஎஸ்சி மேக்ஸ்ல எந்த ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணவங்க வேணாலும் ஐபிபிஎஸ்ல வர கிளரிக்கல் பி ஓ ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லை ஐபிபஸ் ஆர்ஆர்பில் வர ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன் இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னா கிளரிக்கல் போஸ்டிங் தான் பட் நேம் வைஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு எஸ்பிஐல வர ஜூனியர் அசோசியேட் அது மட்டும் இல்லாமல் பிஓ போஸ்டிங் வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸோ உங்க இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும் தான் இருக்கு இதுக்காக நீங்கள் கிளரிக்கல் ட்ரை பண்ணால் பிஓ ட்ரை பண்ணக்கூடாது இல்லை நீங்கள் ஐபிபிஸ் ஆர்பி ட்ரை பண்ணுறீங்க நீங்கள் ஐபிபிஸ் ட்ரை பண்ணக்கூடாது எஸ்பிஐ ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுலாம் இல்லை ஏன்னா காமனாக எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தா ஒரே மாதிரியான டாபிக்ல இருந்தால் கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும் மோஸ்ட்லி வந்து பார்த்தோம்னா ஏப்ரல் மே இந்த மந்த்தில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும் அடுத்த வருஷம் வந்து பார்த்தோம்னா ஜனவரி வரையும் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு என்ன ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா ஒவ்வொரு எக்ஸாம்க்கும் அப்ளை பண்ணுறப்ப ஃபீஸ் லெவல் மட்டும் ஒரு எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் இந்த மாதிரி உங்க கேட்டகரி பொறுத்து இருக்கும் உங்களுக்கு ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு என்னால் ஃபீஸ் பே பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஏதோ ஒரு நல்ல போஸ்டிங் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்த பிஎஸ்சி மேக்ஸ்ல படிக்கிற சிலபஸ்க்கும் இந்த பேங்க் எக்ஸாமோட சிலபஸ்க்கும் என்ன மாதிரி சம்பந்தம் இருக்கும் ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேக்குறாங்க மேக்ஸ் எடுத்தா ஈஸியா பேங்க் ஜாப் டிராக் பண்ணிடலாம் அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க ஸோ அப்படிலாம் எதுவுமே இல்லை ஏன்னா பேங்க் ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தா ஒரு மேக்ஸிமம் ஆறு டாப்பிக்கில் தான் எல்லா எக்ஸாம்ஸுமே கொஸ்டின்ஸ் வரும் உங்களுக்கு நீங்கள் வந்து டெக்னிக்கலாக ட்ரை பண்ணாம இந்த காமனாக கிளரிக்கல் பி எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு ஆறு டாப்பிக்கில் இருந்தால் கொஸ்டின் வரும் உங்களுக்கு பட் பிஓ ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் வந்து கேட்பாங்க எஸ்ஏ ரைட்டிங் லெட்டர் ரைட்டிங் இந்த மாதிரி டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் வந்து கேட்பாங்க மற்றபடி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ரீசனிங் டாபிக் ஆப்டிவ் டாபிக் அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்லேருந்து கொஸ்டின் வரும் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா பேங்கிங் ரெலவென்ட்டான கொஸ்டின் ஃபினான்சியல் அவர்னஸ் அப்படி அந்த டாப்பிக்ல இருந்து கொஸ்டின் வரும் இது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் ரிலவெண்ட்னு டாப்பிக்ல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் அவர்னஸ் ஜென்ரல் அவர்னஸ் பொறுத்தவரையும் கரண்ட் அப்போஸும் வரும் ஸ்டாட்டிக் ஜிகே வரும் உங்களுக்கு ஸோ மேக்ஸிமம் இந்த ஆறு டாப்பிக்ல இருந்தால் கொஸ்டின்ஸ் வருது உங்களுக்கு நீங்கள் பிரிமிலரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ரீசனிங் ஆப்டியூட் இங்கிலீஷ் மூணு டாபிக் மட்டும் தான் வரும் இதுவே மெயின் எக்ஸாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தா ஜென்ரல் அவர்னஸ் ஃபினான்சியல் அவர்னஸ் கம்ப்யூட்டர் ரிலவெண்டான கொஸ்டின் இந்த மாதிரி டாப்பிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க அதுவும் மெயின் எக்ஸாம்ல இந்த கம்ப்யூட்டர் ரிலவெண்டான டாப்பிக்கும் ஃபினான்சியல் அவர்னஸ்க்கும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு ஸோ நீங்கள் பிஓ ட்ரை பண்ணாலும் கிளரிக்கல் ட்ரை பண்ணாலும் எஸ்பிஐ ட்ரை பண்ணாலும் ஐபிபிஎஸ் ட்ரை பண்ணாலும் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு காமனாக இந்த ஆறு டாப்பிக்கில் இருந்தால் கொஸ்டின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு கிளரிக்கல் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இன்டர்வியூ இருக்காது இதுவே பிஓ இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பா வந்து பார்த்தா பிஎஸ்சி மேக்ஸ்ல படிக்கிற டாப்பிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமே இருக்காது சப்போஸ் உங்களுக்கு பிஎஸ்சி மேக்ஸ் படிக்கிறால அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் ரீசனிங் ஆப்டிடு டாபிக்ல கொஞ்சம் அதிக மார்க் ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா மேக்ஸ்ல ஏற்கனவே வந்து பார்த்தா ஒரு நல்ல நாலேஜ் இருக்கும் உங்களுக்கு மேக்ஸ்ல கொஞ்சம் இன்ட்ரஸ்ட்டும் இருக்கும் உங்களுக்கு சோ அதனால ரீசனிங் ஆப்டியூட அதோட ஷார்ட்கட்ஸ் இதெல்லாம் வந்து ஈஸியா வந்து நீங்க லேர்ன் பண்ணிக்கலாம் சோ காலேஜ் படிக்கும்போதே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான டாபிக்லாம் உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குதோ ஒன்னு சென்டர் போயோ இல்ல ஓன் ஸ்டடி பண்ணியோ ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா காலேஜ் உடனே இந்த மாதிரி எக்ஸாம் ட்ரை பண்ணுங்க அப்படின்னா கிராக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு உங்களுக்கு ஸோ உங்களுக்கு வந்து இப்போ காம்படிஷன் அப்படிங்கிறது ரொம்பவே ஹெவியாக இருக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஹெவியாக வந்து இந்த மாதிரியான எக்ஸாம்க்குலாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ எவ்வளோ தூரம் எஃபோர்ட் போகிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கிராக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் வந்து பார்த்தோம்னா பேங்க் ஜாப் பொறுத்தவரையும் செக்ஷனல் கட் ஆஃப் இருக்கு செக்ஷனல் டைமிங் இருக்கு ஒரு சில எக்ஸாம்ஸ்க்குலாம் அது மட்டும் இல்லாமல் நெகட்டிவ் மார்க் கம்பல்சரியா இருக்கு உங்களுக்கு ஸோ செக்ஷனல் கட் ஆஃப் செக்ஷனல் டைமிங் இதை பற்றிலாம் நிறைய வீடியோஸ்ல வந்து நம்ம பார்த்துருக்கோம் செக்ஷனல் கட் ஆஃப் அப்படின்னா என்ன அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு டாபிக் வைஸாக உங்களுக்கு கட் ஆஃப் வந்து கொடுப்பாங்க கேட்கறாங்க இப்ப எக்ஸாம்பிளுக்கு ரீசனிங்க்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி அபோ வச்சிருக்கணும் ஆப்டியூட் தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா டுவெண்ட்டி அபோ வச்சிருக்கணும் சோ இதை தான் வந்து பார்த்தா செக்ஷனல் கட் ஆஃப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க செக்ஷனல் டைமிங் அப்படின்னா இப்போ டோட்டலா ஒரு ஒன் ஹவர் டைம் தராங்க அப்படின்னா அதே வந்து பார்த்தா ரீசனிங் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆப்டியூட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த மாதிரி பிரிச்சு வந்து தந்துருவாங்க உங்களுக்கு சோ இதான் வந்து பார்த்தா செக்ஷனல் டைமிங் செக்ஷனல் கட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க நெகட்டிவ் மார்க் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தோம்னா இப்போ ஒரு கொஸ்டின் ஒன் மார்க் தராங்க அப்படின்னா நெகட்டிவ் மார்க் பொறுத்தவரையும் ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா ஒன் பை ஃபோர் வந்து நெகட்டிவ் மார்க் மார்க்காக இருக்கும் சப்போஸ் நீங்கள் தப்பாக எழுதிட்டீங்க அப்படின்னா ஒன் பை ஃபோர் வந்து நெகட்டிவ் மார்க்காக வந்து போடுவாங்க சப்போஸ் அந்த கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணல அப்படின்னா எந்தவித பாசிட்டிவ் மார்க்கும் இல்லை எந்தவித நெகட்டிவ் மார்க்கும் இல்லை ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தா பண்ணுற தப்பு அப்படின்னு எடுத்தால் நெகட்டிவ் மார்க் தான் வந்து பார்த்தா நிறைய விட்டுருவாங்க அதாவது ஒரு கொஸ்டின் எழுதுனா ஒரு மார்க் சப்போஸ் வந்து ஒரு நாலு கொஸ்டின் எழுதுனா அந்த எழுதுனா தானே அந்த ஒரு மார்க் வந்து நம்மளுக்கு மைனஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டினை தப்பு தப்பாக வந்து ஆன்சர் பண்ணிடுவாங்க ஸோ அதனால் நிறைய மார்க் ரெடியூஸ் ஆகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க நல்ல ஒரு பேங்க் ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு பிஎஸ்சி மேக்ஸ் எடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி டாப்பிக்லாம் நீங்கள் ரெகுலர் ப்ராக்டிஸ்ல என்னையா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு பட் பிவோக்கு கண்டிப்பாக இன்டர்வியூ இருக்கும் கிளரிக்கலுக்கு இன்டர்வியூ இருக்காது உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இப்போ ஏதாவது ஹையர் ஸ்டடிஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏதாவது டெக்னிக்கல் போஸ்டிங் ட்ரை பண்ண முடியுமா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி ஹையர் ஸ்டடிஸ் நீங்கள் படிக்கலாம் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஒன்று எம்எஸ்சி கம்ப்யூட்டர் லெவன்ட்டாக சூஸ் பண்ணிக்கோங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இல்லை எம்சிஏ இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கங்க அப்படி இல்லை எம்பிஏ படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா கூட எம்பிஏல ஹச்ஆர் ஃபினான்ஸ் மார்க்கெட்டிங் இந்த மாதிரியான ஸ்டீம்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கங்க ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா எஸ்ஓ அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வருது ஐபிபிஎஸ்லேயும் வருது ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பிலேயே வருது எஸ்பிஐலேயே வருது உங்களுக்கு பட் ஒவ்வொன்றே கொஞ்சம் கொஞ்சம் நேம் வந்து டிஃப்ரெண்டாக சொல்லுவாங்க ஸோ இது கீழே வந்து பார்த்தா ஐடி ஆஃபீஸர் அக்ரிகல்ச்சர் ஃபீல்ட் ஆஃபீஸர் இந்த மாதிரி நிறைய வேக்கன்சி இருக்கு உங்களுக்கு ஸோ நீங்கள் வந்து எம்எஸ்சி கம்ப்யூட்டர் லெவன்ட்டாவோ எம்சிஏவோ முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் பட் ஒரு சில இடத்துல வந்து பார்த்தா இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பியில் இதுக்கெல்லாம் வந்து ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்பாங்க உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எம்பிஏ படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எம்பிஏ ஹச்ஆர் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஹச்ஆர் பர்சனல் ஆஃபீஸர் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃபினான்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ட்ரெஸரி மேனேஜர் போஸ்டிங் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லை எம்பிஏ மார்க்கெட்டிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸோ இதில் நிறைய அட்வான்டேஜ் இருக்கு உங்களுக்கு என்ன மாதிரி அட்வான்டேஜ் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சிலபஸ்லையும் மெயின் எக்ஸாம்ல மோஸ்ட்லி டெக்னிக்கல் டாபிக்ல இருந்தா கொஸ்டின் கேட்பாங்க இப்போ ஐடி ஆஃபீஸர் ட்ரை பண்றேன் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவென்டான டாபிக்ல மார்க்கெட்டிங் ட்ரை பண்றேன் அப்படின்னா மார்க்கெட்டிங் ரெலவென்டான கொஸ்டின் அது மட்டும் இல்லாம ஒர்க் வந்து பார்த்தா நீங்க என்ன மாதிரியான போஸ்டிங் ட்ரை பண்றீங்களோ என்ன படிச்சீங்களோ அது ரெலவென்டான ஒர்க் வந்து கொடுப்பாங்க இப்போ ஐடி ஆஃபீஸர் ட்ரை பண்றேன் அப்படின்னா கம்ப்யூட்டர் ரெலவென்டான மெயின்டனன்ஸ் ஒர்க் வந்து கொடுப்பாங்க ஹச்ஆர் ட்ரை பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் ரெலவென்டான மேனேஜ்மெண்ட் ஒர்க் வந்து கொடுப்பாங்க சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சுட்டு அடுத்து ஹையர் ஸ்டடீஸ் சூஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்த்து வந்து சூஸ் பண்ணுங்க சோ அப்ப வந்து பார்த்தா கவர்மெண்ட் பேங்க் ஜாப் பொறுத்தவரைக்கும் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோம்னா டெக்னிக்கல் போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ எல்லாமே உங்க இன்ட்ரெஸ்ட் உங்க ஹார்ட் ஒர்க் பேஸில் மட்டும்தான் இருக்கு காம்படிஷன் அப்படிங்கிறது இப்போ ரொம்பவே ஹெவியா இருக்கு ஒரு ஆயிரம் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணா கூட லட்சக்கணக்கில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க சோ முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்